கத்தருடைய கிருபையை நமக்கு தந்து சத்தியத்திலே நம்மை நடத்துகிற கத்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக ஒரு வார்த்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம் சங்கீதம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன் இட்ஸ் பியூட்டிஃபுல் வேர்ட்ஸ் ஒரு அழ ஆழமான அழகான ஒரு வார்த்தையா இருக்கிறது உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது பிரிமானவர்களே நமக்கு எப்படி இந்த கிருபை கிடைத்தது என்றால் அண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக மதித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார் அவர் அந்த கிருபையை தந்திருக்கிறார் இந்த கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியற்றவர்கள் நாம் அதற்கு சலாக்கியமற்றவர்கள் நாம் பாவிகள் நாம் இந்த உலகத்தோடு வாழ்ந்தவர்கள் நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்தவர்கள் ஆனால் கிருபையை நமக்கு நமக்கு இந்த கிருபை முன்பாக இருக்கிறது எப்படிப்பட்ட கிருபை அதுதான் கல்வாரி சிலுவையிலே நமக்காய் சிந்தி தந்த கிருபை இது நமக்கு முன்பாக இருக்கிறதே அடுத்த பகுதி சொல்லுகிறது உடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன் நமக்கு நமக்கு முன்பாக ஆனால் சத்தியத்திலே வார்த்தையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும் கிருபை நம்முடைய வாழ்க்கையை தகுதியாக்கிவிட்டது தகுதியை பெற்ற நாம் தகுதி உள்ளவர்களாய் நடப்பதற்கு தன்னுடைய வார்த்தை நமக்கு உதவி செய்யும் கிருபையை விட்டோம் தகுதியுள்ளவர்களாய் மாறிவிட்டோம் என்று எப்படியும் ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியாது இன்றைய நாட்களிலே அநேக காரியங்களை நாம் கேள்விப்படுகிறோம் நாம் கிருபை கிடைத்து விட்டது எப்படியும் வாழலாம் எப்படியும் நாம் பாவம் செய்யலாம் ஆனால் கிருபை கிருபை கிடைத்து விட்டதுதான் ஆனால் கிருபையை பெற்ற நாம் கண்களுக்கு முன்பாக அந்த கிருபைக்கு உகந்தவர்களாய் நாம் நடக்க வேண்டும் அதற்குத்தான் வார்த்தை தேவை இந்த கிருபை நமக்கு முன்னாகி இருந்தாலும் கிருபை உணர்ந்தவர்களாய் நாம் அந்த வார்த்தையின்படி நடந்தால் தான் அது நமக்கு ஆசீர்வாதம் பிரியமானவர்களே கிருபையை நாம் போர்க்கடிக்காதவடிக்கு கத்தடைய வார்த்தையிலே நடப்போம் அந்த வார்த்தையிலே நாம் வாழ்வோம் கத்தாமே உங்களுடைய ஆசீர்வதிப்பாளர்